Hey guys, all eyes on என்ற இந்த ஹேஷ்டாக் தான் இப்போ இன்ஸ்டாகிராம், FB, யூடியூப்னு எல்லாத்துலயுமே trending ஆயிட்டு இருக்கு.
Rafah
குறிப்பா நிறைய செலிபிரிட்டிஸ் தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில அதை பதிவிட்டு இருக்காங்க. இந்த ஹேஷ்டாக் பின்னாடி பெரிய அளவுல உயிரிழப்புகளும் கதறல்களும் இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சைட்ல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாசம் இஸ்ரேல் பாலஸ்தீன் மேல போர் தொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாலஸ்தீன் சார்பா ஹமாஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக போர் தொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த போரால கசா அப்படின்ற ஒரு சின்ன பகுதியில இருக்க நிறைய மக்கள், அதாவது 1000க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேலையும் நிறைய உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனா கசா அப்படின்ற இந்த பகுதி முழுசா அழிஞ்சி நில குலைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கசால நடந்த அந்த போர்ல அங்கிருந்த மக்கள்லாம் வேறு சில நாட்டுக்கு தஞ்சம் அடைஞ்சு வந்திருக்காங்க. அப்படி அவங்க தஞ்சமா வந்த ஒரு இடம் தான் ஒரு நகரம்.
Rafah
அந்த நகரத்துல தனக்குன்னு ஒரு டென்ட் மாதிரி போட்டு அங்க தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க இந்த நிலையில இருக்கும் போதும் இஸ்ரேல் அவங்க மேல போர் தொடுத்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த ஏவுகணை தாக்குதல் நடந்ததால இஸ்ரேல்ல போர்ல அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு சில பொருட்கள்லாம் அழிஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் சைட்ல இருந்து சொல்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, இஸ்ரேலுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல, இதை விட அதிகமான போருக்கான ஆயுதங்கள்லாம் அவங்க கிட்ட இருக்கு, இது அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பே இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஹமாஸ் நடத்தின இந்த தாக்குதலை பார்த்து இஸ்ரேல் சைட்ல இருந்து கொந்தளிச்சு ராஃபால வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தன்னோட நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு அகதியா வந்து தங்க இடம் கூட இல்லாம ஒரு சின்ன டென்ட் போட்டு வசிக்கிற இவங்க கிட்ட தாக்குதல் நடத்துறது எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும் அப்படின்றது தெரியல. இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறது எந்த வகையிலுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி உலக நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல்ல 45 பேர் கிட்ட உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் தலை தனியா உடம்பு தனியா சிதறி கடந்திருக்காங்க. உலக நாடுகள்லாம் இந்த போரை நிறுத்துங்க அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சதுக்கு இஸ்ரேல் சைட்ல இருந்து எங்களால இந்த போரை நிறுத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயம் நெதன்யாகு என்ன சொல்றாருன்னா, தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக ராஃபா பகுதியில தஞ்சம் அடைஞ்சு இருந்தவங்க கிட்ட போர் நடத்தி 45 பேர் இறந்திருக்காங்க. இது வந்து துரதிருஷ்டவசம் தான், ஆனா அதே சமயம் எங்களால இந்த போரை நிறுத்தவும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஹமாஸ் அப்படின்ற ஒரு அமைப்புல இருந்து ஒரு தனிநபர் செய்யற ஒரு தவறால நிறைய பொதுமக்கள் இதுல பாதிக்கப்படுறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.